அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து நடந்த பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை புரிந்திருக்கிறார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து நடந்த பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை புரிந்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து நடந்த பகுதிக்கு பிரதமர் narendra modi தற்போது வருகை புரிந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம் அண்மை செய்தியாக. நேற்று நடந்த அந்த விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். பல்வேறு நபர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விமான விபத்து நடந்த பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை புரிந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப இந்த விமான விபத்து நடந்த பகுதிக்கு பிரதமர் narendra modi தற்போது வருகை புரிந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில இருந்து லண்டனுடைய காத்வே நகருக்கு நேற்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்ட ஏர் இந்திய நிறுவனத்தினுடைய போயிங் ரக விமானத்துல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்தார்கள். இந்த விமானம் புறப்பட்ட இரண்டே நிமிடங்கள்ல மீண்டும் விமான நிலையத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மாணவர் விடுதி கட்டடத்தின் மீது விழுந்து நொறுங்கி பெரும் விபத்துக்குள்ளானது. உடனடியாக மீட்பு பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியிலிருந்து குஜராத் மாநிலம் ahmedabad விரைந்தார். அதே போல மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உள்ளிட்டோரும் குஜராத் மாநிலம் விரைந்திருந்தார்கள். நேற்று இருவருமே பல கட்ட ஆலோசனைகளை நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக அந்த விமான விபத்து நடைபெற்ற இடத்திற்கு நேரில் சென்றெல்லாம் பார்வையிட்டு அதிகாரிகளோடு உரிய ஆலோசனைகள் எல்லாம் பெற்றிருந்தார்கள். இந்த நிலையிலே நேற்று வரை நேற்று இரவு வரை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த பார்வையிட்டல் மற்றும் அந்த முக்கிய விஷயங்கள் குறித்தெல்லாம் நேற்று இரவு பிரதமர் narendra modiயிடம் இந்த விவகாரங்கள் குறித்து மீண்டும் தொலைபேசி வாயிலாக விளக்கம் அளித்ததற்கு பிறகாக பிரதமர் narendra modi இன்று ahmedabad வருவார் என்று பிரதமர் அலுவலகங்கள் தரப்பிலும் தகவல்களாக எங்களை போன்ற ஊடகவியலாளருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே இன்று காலை தனி விமானம் மூலமாக டெல்லியிலிருந்து மீண்டும் பிரதமர் narendra modi ahmedabad வந்தடைந்த நிலையில ahmedabad விமான நிலையத்திலிருந்து அருகாமையில் அந்த விமான விபத்து நடந்த இடத்திற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக பிரதமர் narendra modi வந்தடைந்தார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த அதிகாரிகள் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர், மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் இவர்கள் மட்டுமல்லாமல் குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் உள்ளிட்டோரெல்லாம் ஆலோசனை நடத்தினார். இந்த விமான விபத்து நடந்த இடத்துல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்திருக்கிறார். அவர் ஏற்கனவே நேற்றைய தினம் முதல் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கூடிய அந்த நபர் விமான விபத்து ஏற்பட்ட உடனே எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக விமானத்திலிருந்து குதித்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டவர். மாறாக மற்ற அனைவருமே விமான விபத்தில் உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி குஜராத் அரசு தரப்பும் தெரிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையிலே பிரதமர் narendra modi இந்த விமான விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டதோடு அதிகாரிகளோடு ஒரு ஆலோசனை நடத்தியிருந்தார்.
பிரதமர் narendra modi சற்று நொடிகளுக்கு முன்னதாக அகமதாபாத்தில் அந்த விமான விபத்து நடந்த இடத்திலிருந்து மீண்டும் புறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவர் மருத்துவமனைக்கு சென்று அந்த தப் ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார்ல, அவரை சந்தித்து நலம் விசாரிப்பார் என்று அதிகாரிகள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. தொடர்ச்சியாக பிரதமர் narendra modi குஜராத் அரசு தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டக்கூடிய ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்திற்கு அவர் தலைமை தாங்குவார் என சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு குஜராத் விமான விபத்துல உயிரிழந்தவர்களுக்கு அரசு தரப்புல வழங்கப்பட வேண்டிய இழப்பீடுகள் அறிவிப்பது, இப்படியான பல விஷயங்கள் குறித்தெல்லாம் குஜராத் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை மட்டுமல்லாமல் குஜராத் அரசு தரப்பிலிருந்து ஒரு விரிவான செய்தியாளர் சந்திப்பை நடத்துவார்கள். அந்த செய்தியாளர் சந்திப்பிலே இப்போது சூழல் எப்படி இருக்கிறது, அந்த இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கூடிய நிலையில அதுல ஐம்பத்தி ஆறு பேர் வெளிநாட்டை, அறுபத்தி ஒரு பேர் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். அந்த அறுபத்தி ஒரு பேருடைய நிலைமை என்ன, அவர்களுடைய உடல் எப்போது அவருடைய சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட இருக்கிறது, இவை மட்டுமல்லாமல் பலருடைய உடல் அப்படின்றது அது ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு அவர்களுடைய உடல் எரிந்திருக்கக்கூடிய நிலையில அவர்களை எப்படி அடையாளம் காண போகிறார்கள் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் குஜராத் அரசு செய்தியாளர்கள் வாயிலாக மக்களுக்கு தெரிவிப்பார்கள் அப்படின்ற ஒரு தகவல்களையும் சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மத்திய உள்துறை அமைச்சர், மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் எல்லாம் உடனடியாக ahmedabad விரைந்து அகமதாபாத்தில் விமான விபத்து நடைபெற்ற இடத்தையும் மீட்பு பணிகளையும் துரிதமாக செய்யுமாறு பார்வையிட்டதோடு பிரதமர் narendra modi க்கு அது குறித்தான தகவல்கள் எல்லாம் நேற்று இரவே வழங்கியிருந்ததன் அடிப்படையிலே இன்று காலை பிரதமர் narendra modi தனி விமானம் மூலமாக டெல்லியில் இருக்கக்கூடிய பாலம் விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டு ahmedabad வந்தடைந்த நிலையிலே விமான நிலையத்திற்கு அருகாமையில் இந்த விமான விபத்து நடந்த இடம் என்பதால் பிரதமர் narendra modi யுடைய பாதுகாப்பு வாகனம் என்பது அந்த இடத்திற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக வந்த நிலையில பிரதமரும் பார்வையிட்டதோடு அதிகாரிகளோடு அந்த இடத்திலே நின்று ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தியதற்கு பிறகாக உரிய அறிவுறுத்தல்களை பிரதமர் வழங்கியதாக தெரிகிறது. அந்த காட்சிகள் தூரத்திலிருந்து பார்க்கும்போது அப்படித்தான் இருந்தது. அதற்கு பிறகாக பிரதமர் narendra modi மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார். நேரடியாக அவர் மருத்துவமனைக்கு சென்று தப்பி இருக்கக்கூடிய ஒருவரை சந்தித்து நலம் விசாரிப்பார் என்றும் அதற்கு பிறகு உயர்மட்ட ஆலோசனை கூட்டங்களில் பங்கேற்பார் என்றும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா
யோகேஸ்வரன், பிரதமருடன் யாரெல்லாம் அங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள்? இந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிற நிலையில அதுல யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறாங்க, அது குறித்த தகவல்கள் இருக்கா?
பூர்ணிமா பிரதமர் narendra modi யோடு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மத்திய மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, இவர்களை தவிர குஜராத் மாநில முதலமைச்சர் மற்றும் குஜராத் மாநிலத்துடைய உள்துறை அமைச்சர் இருவருமே பிரதமர் narendra modi யுடனான இந்த ஆய்வின் போது உடன் இருந்தார்கள். இவர்களை தவிர குஜராத் மாநில காவல்துறையினுடைய டிஜிபி, அதே போல தீயணைப்புத்துறையினுடைய உயர் அதிகாரிகள், என்டிஆர்எஃப் குழுவினுடைய மூத்த அதிகாரிகள், இவர்கள் எல்லாமும் பிரதமர் narendra modi யுடனான அந்த ஆய்வு கூட்டத்தின் போது அவர்கள் இருந்தார்கள் அப்படின்றத காட்சி மூலமா நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. பிரதமர் நேரடியாக நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த இடத்திற்கு வந்தபோது அமித்ஷா அந்த அந்த பார்வையிடக்கூடிய இடத்திற்கு அவர் செல்லும் போது அந்த இடமே ஒரு புகை மூட்டமாக தீ எரிந்து கொண்டிருந்த நிலையில இருந்தது. அப்போது வரை இந்த மீட்பு பணிகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. ஆனால் நேற்று நள்ளிரவுக்குள்ளே பெரும்பாலானோருடைய உடல்கள் மீட்கப்பட்டு விட்டது. இவை மட்டுமல்லாமல் அந்த குறிப்பிட்ட இடத்துல மீட்பு பணிகள் முழுவதுமாக முடிவடைந்து விட்டது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலே பிரதமருடைய வருகையின் போது அந்த இடங்கள் மட்டும் சீலிடப்பட்டிருந்தது. அதனை மட்டும் அதிகாரிகள் விளக்கம் அளித்தார்கள். இந்த இடத்துல தான் விமான விபத்துக்குள்ளானது, இப்படியான விஷயங்களை எல்லாம் நாங்கள் மேற்கொண்டோம், மீட்பு பணிகள் இப்படி மேற்கொள்ளப்பட்டது, இந்த குறிப்பிட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இப்படியான விஷயங்கள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியிடம் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடந்திருக்கும். நீங்க காட்சிகள்ல கூட பார்க்கலாம், ஒரு பேரிகார்டு இருக்கும், பிரதமருடைய பாதுகாப்பு வாகனங்கள்ல நிறுத்தப்பட்டிருக்கும், அதிக அளவிலான அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியும். இந்த ஆலோசனை கூட்டங்கள் இந்த இடத்துல நடைபெற்றது. பின்னர் இந்த இடத்துல இருந்து பிரதமர் நரேந்திர மோடி புறப்பட்டு விட்டார். இப்போ பிரதமர் தலைமையில ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் அகமதாபாத்ல நடைபெற இருப்பதா நான் முன்பு பதிவு செய்தேன். அந்த ஆலோசனை கூட்டத்துல அகமதாபாத்தினுடைய முக்கியமான அதிகாரிகள், குறிப்பா ஏடிசி அதிகாரிகள் உள்ளிட்டோர் எல்லாம் பங்கேற்கிறார்கள். விமான போக்குவரத்துறை அதிகாரிகளும் பங்கேற்ற இருக்கிறார்கள். இந்த விமான விபத்து தொடர்பாக ஊடகங்களுக்கோ அல்லது பொதுவெளியில் தெரியக்கூடிய தகவல்களை இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் விமான நிறுவனத்திற்கும் ஏடிசி என்று சொல்லப்படக்கூடிய விமான நிலைய கட்டுப்பாட்டாளருக்கும் தெரிந்திருக்கும். அந்த விவரங்கள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஆலோசனை கூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளப்படும். அதில் ரகசியம் காக்கப்பட வேண்டிய விவரங்களை தவிர்த்து மற்ற விவரங்களை பொதுவெளியில் வெளியிடுவார்கள் அதிகாரிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இது போன்ற விபத்துக்கள்ல அனைத்து தகவல்களுமே வெளியிட முடியாது. அரசனுடைய பாதுகாப்பு நலன் கருதி குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டுமே வெளியிடுவார்கள். அந்த அடிப்படையில முக்கியமான இந்த விஷயங்கள்ல என்னென்ன மாதிரியான தகவல்களை பொதுவெளியில் வெளியிடலாம், உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை மற்றும் அவர்களுடைய உடல் எப்போது அனுப்பி வைக்கப்படும், இப்படியான விஷயங்கள் குறித்தெல்லாம் மட்டுமே பொதுவெளியில தெரிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் அதே நேரத்துல உயிரிழந்தவர்களுக்கு உரிய இழப்பீடை குஜராத் அரசு தரப்பிலிருந்து வழங்குவது தொடர்பான ஒரு முடிவு செய்யப்படும் அப்படின்றதா இங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவலாக இருக்கிறது. பூர்ணிமா.
யோகேஸ்வரன், இப்ப பிரதமர் வருகையை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது? எவ்வளவு பேர் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்? அவர் வருகையை முன்னிட்டு அந்த பகுதியில போக்குவரத்தில் ஏதாவது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா?
பூர்ணிமா, பிரதமருடைய வருகை என்பது ஒரு ஒரு நேற்று ஒரு பேர் விபத்து நடைபெற்றிருக்கிறது. அந்த விபத்து நடந்த இடத்தை உடனடியாக பார்வது பார்வையிடுவதற்காக மட்டுமே பிரதமர் நரேந்திர மோடி ஆஹ் ahmedabad வந்து இருக்கார். வழக்கமா பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பேரணிக்காகவோ அல்லது பல்வேறு மாநில அரசு நிகழ்ச்சிக்காகவோ செல்லும் போது அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த பாதுகாப்பு தொடர்பான விவரங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வார்கள். பேரணி நடக்கும், பொதுக்கூட்டம் நடக்கும். ஆனால் பிரதமர் விமான நிலையம் மற்றும் விமான நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த விபத்து நடந்த இடத்தை பார்வையிடுவதற்காக வந்தார். வழக்கமா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிரதமருடைய வருகையின் போது பிரதமருக்காக பயன்படுத்தக்கூடிய பாதுகாப்பு வாகனங்கள் கூட இன்று இல்லை. மாறாக குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவிஐபிக்களுக்கான அந்த பாதுகாப்பு வாகனத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடி பயணிச்சிருக்கார் அப்படின்ற அந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். எனவே இது திட்டமிடப்பட்ட ஒரு பயணம் தான். ஆனால் குறுகிய நேரத்தில் திட்டமிடப்பட்ட பயணம் என்ற ஒரு காரணத்தால் குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்ல பாதுகாப்பு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட போலீசார் அந்த இடத்துல பாதுகாப்பு வழங்கக்கூடியவர்கள் மட்டுமே பாதுகாப்பு வழங்கியிருக்கிறார்கள். இதை மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது வந்து அந்த ஆய்வு பணிகளை மேற்கொண்டார்கள் அந்த விமான விபத்து நடந்த இடம், அந்த இடத்திற்கும் விமான நிலையத்திற்கும் மிக மிகச்சிறிய தொலைவு மட்டுமே இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த விமான நிலையத்திற்கு அருகாமையிலேயே தான் என்எஸ்ஜி கமாண்டோட கேம்ப் இருக்கு. இவை மட்டுமல்லாமல் ராணுவ மருத்துவமனைகள் இருக்கு. அதனால அது ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட பகுதி என்ற ஒரு தகவல்களையும் அங்கிருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். எனவே பிரதமருடைய வருகைக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். பிரதமருடைய வருகை என்பது குறுகிய நேரத்தில் திட்டமிடப்பட்டது என்ற ஒரு காரணத்தால் மாநில அரசு தரப்பிலோ அல்லது காவல்துறை தரப்பிலோ பாதுகாப்பு தொடர்பான விவரங்கள் எல்லாம் வெளியிடப்படவில்லை.
விரிவான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.